Arulnithi நடிப்பில் வெளியான டிமாண்டி காலனி திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வசூலில் சூப்பர் ஹிட் ஆகியதால் அவர் நடித்து வெளியாக உள்ள அடுத்த படமான நாலு போலீசும் நல்லா இருந்த ஊரும் திரைப்படத்திற்கு நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த திரைப்படம் வரும் வெள்ளியன்று வெளியாகும் என அவரது ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் திடீரென இந்த படத்தின் ரிலீஸ்க்கு தற்போது சிக்கல் எழுந்துள்ளது. எம் எஸ் கே பிலிம் நிறுவனர் நாகராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: லியோ விசன் நிறுவனத்தின் உரிமையாளர் ராஜ்குமார் தயாரிக்கும் இந்த படத்தின் வெளிநாட்டு உரிமை என்னுடைய நிறுவனமான எம் எஸ் கே பிலிம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரூபாய் ஏழு லட்சம் முன்பணம் கொடுத்து பெற்றிருந்தது. மீதி பணத்தை படம் வெளியாக மூன்று தினங்களுக்கு முன் கொடுக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஆனால் படத்தின் தயாரிப்புகள் முடிந்து வெளியாக இருப்பதாக தயாரிப்பாளர் விளம்பரம் செய்துள்ளார். இதையடுத்து பலமுறை அந்த தயாரிப்பாளரை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர் பேசவில்லை. என்னிடம் முன்பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த படத்தின் வெளிநாட்டு உரிமையை வழங்காமல் உள்ளார். எனவே நாலு போலீசும் நல்லா இருந்த ஒரு படத்தை வெளியிட இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணை நடத்திய நீதிபதி இந்த வழக்கை நாளைக்கு ஒத்திவைத்துள்ளார். நாளை நீதிமன்றத்தின் தீர்ப்பை பொறுத்தே இந்த படத்தின் ரிலீஸ் உறுதி செய்யப்படும் என கூறப்படுகிறது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.